படையெடுப்பாளர்களாகவோ அல்லது படையெடுப்பு இன்றியே நாட்டில் ஆதிக்கம் பெறுபவர்களாகவோ எந்த ஒரு குழு வந்தாலும் அவர்களுடன் முதலில் உறவாடுவது என்பது இந்திய மண்ணில் பிராமணர்கள் மட்டுமே. அவர்கள் தங்களை இந்திய மண்ணில் மக்களது ஆன்மீக தலைவர்கள் அல்லது மதத் தலைவர்கள், பண்பாட்டு தலைவர்களை தங்களை தாங்களே அறிமுகப்படுத்தி கொண்டவர்கள். அவர்கள் கூறுகின்றபடி இந்திய பண்பாடு என்றால் இந்து பண்பாடு, இந்து பண்பாடு என்றால் அது சனாதன பண்பாடு, சனாதன பண்பாட்டை தெரிந்து கொள்வது என்றால் சமஸ்கிருத நூற்களின் மூலமாக மட்டுமே தெரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று. காலனி ஆதிக்கம் விரிவடைந்த பொழுது, அதிலும் குறிப்பாக இந்த கிறிஸ்தவ மிஷனரிகள் ஒரு புறம், அல்லாத கம்பெனியின் அந்த அதிகாரிகள் மறுபுறம், இரண்டு நபர்கள் இந்திய மக்களிடம் தொடர்பு கொண்டார்கள். இருதரப்பாருமே பிராமணர்களின் மூலமாக இந்தியாவை பற்றி புரிந்து கொள்ள முற்பட்டார்கள். அதன் விளைவு என்னவென்றால், வேதம் சார்ந்ததுதான் இந்திய பண்பாடு, அது ஒற்றை பண்பாடு என்பதான ஒரு போலியான சித்திரத்தை தந்தார்கள். இந்தியாவில் அவர்கள் வந்தபொழுது உறவு கொண்ட பிராமணர்கள் நிறத்தால் அவர்களை விட சிறப்பாக இருந்தார்கள் என்று கூறுபவர்களும் உண்டு. ஆனால் அனைத்து பிராமணர்களும் வெள்ளை நிறம் உடையவர்கள் அல்ல. தவிர்க்க முடியாத கலப்புகளால் கருப்பு பிராமணர்களும் இருந்தார்கள். அவர்கள் பயன்படுத்திய எந்த ஒரு சமஸ்கிருத நூலிலும் இந்து என்ற சொல் கிடையாது. இந்து என்ற சொல் இடம்பெறாத நூல்களை வைத்துக்கொண்டு இந்தியாவை அவர்கள் உருவாக்கினார்கள். ஏன் இந்த ஒரு குழப்பம்? இல்லாத இந்து எப்படி வரலாற்றில் உண்மையாக்கப்பட்டது?